அன்பு உறவுகளுக்கு வணக்கம். ஒரு காட்டுல ஒரு சிங்கம் வந்து ஒரு மனிதனை துரத்தி கொண்டே வந்ததாம். அந்த சிங்கத்துக்கு பயந்து வெகு வேகமாக ஓடிய அந்த மனிதன் வந்து ஒரு மரத்தை பார்க்கிறான். மரத்தின் மீது வேகமாக ஏறி விடுகிறான். மேலே ஏறி சென்ற அவனுக்கு அங்கு ஒரு ஆச்சரியம். அங்கே ஒரு குரங்கு அமர்ந்திருக்கிறது. அந்த குரங்கு இடத்துல மன்றாடுகிறான், தயவு செய்து இந்த சிங்கம் என்னை கடிக்க வருகிறது, என்னை காப்பாற்று என்று. அந்த குரங்கு சொன்னதான், பயப்படாதே, அந்த சிங்கத்திற்கு மரம் ஏற தெரியாது, நீ இங்கே பத்திரமாக இருக்கலாம், சிங்கம் போன பிறகு நீ திரும்ப செல்லலாம் என்று குரங்கு சொன்னதாம். சொல்லிய சில நிமிடங்களில அந்த குரங்கு உறங்கி போனதாம். கீழே இருந்த அந்த சிங்கம் இந்த மனிதனை பார்த்து, மனிதா, அந்த குரங்கை நம்பாதே, அது இப்பொழுது பசியாக இல்லை, அது விழித்த பிறகு பசியாக இருக்கிற இடத்துல அது உன்னை கொன்று தின்றுவிடும், அது உன்னை கொன்று தின்பதற்கு முன்பாக அந்த குரங்கை கீழே தள்ளிவிடு, நான் பசியாறி விட்டு சென்று விடுகிறேன் அப்படின்னு சொன்னதாம். இதை கேட்டு கொஞ்சம் சிந்தித்த அந்த மனிதன், இந்த சிங்கம் சொல்வதில் ஒரு உண்மை இருக்கிறது, இந்த குரங்கு நம்மை கடித்து தின்று விட்டால் நம்முடைய வாழ்க்கையை போய்விடுமே என்று உறங்கிக் கொண்டிருந்த அந்த குரங்கை கீழே தள்ளி விட்டானா. அந்த குரங்கை பிடித்து கொண்ட அந்த சிங்கம் சொன்னதான், பார்த்தாயா குரங்கே, இந்த மனிதர்கள் இப்படித்தான், உன்னை இப்பொழுது நான் விடுவிக்கிறேன், மரத்தின் மீது ஏறி சென்று அந்த மனிதனை கீழே தள்ளிவிடு அப்படி என்று அந்த சிங்கம் குரங்கிடம் சொன்னதாம். அப்பொழுது அந்த குரங்கு சொன்னதான், நான் நிச்சயமாக அந்த தீச்செயலை செய்ய மாட்டேன், நான் மனிதர்களைப் போல நன்றியை மறந்து நம்பிக்கை துரோகம் செய்பவன் அல்ல அப்படி என்று சொன்னதான் அந்த குரங்கு. அன்புமிக்கவர்களே, நம்முடைய வாழ்க்கையில கூட பல நேரங்களில பகைவர்களை கூட நம்ம வந்து தாங்கிக் கொள்ளலாம், ஆனா துரோகிகளை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது. எந்த சூழ்நிலையிலும் மற்றவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்யாத ஒரு வாழ்க்கையை வாழ முயற்சி செய்வோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டும். வணக்கம்.